கடவுச்சீட்டு பெற வரும் பாடசாலை மாணவர்களால் ஏற்பட்டுள்ள பெரும் சிக்கல். நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. 2 நாட்களுக்கு மூடப்படும் முக்கிய வீதி, சாரதிகளுக்கு வெளியான அறிவிப்பு. இலங்கையில் சிகிச்சை பெற்ற அமெரிக்க பெண்ணின் நெகிழ்ச்சி செயல். மினுவாங்கொடையில் பாடசாலைக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. ரஷ்ய ராணுவத்தில் 59 இலங்கையர்கள் பலி. நடுவானில் பயணிகளுடன் காணாமல் போன அமெரிக்க விமானம். திடீரென சிவப்பு நிறமாக மாறிய நீர்நிலை. மார்க்கம் பகுதியில் இடம்பெற்ற தீ விபத்தில் ஒருவர் பலி. பாடசாலை விளையாட்டு சங்கங்கள் உட்பட பாடசாலை அதிகாரிகள் அவசர அடிப்படையில் மாணவர்களை கடவுச்சீட்டு பெற அனுப்புவதால் அந்த மாணவர்களுக்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுக்கும் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விளையாட்டு நிகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்காக வெளிநாடு செல்வதற்கு பாடசாலை மாணவர்கள் சில மணி நேரங்களுக்குள் தங்கள் கடவுச்சீட்டை சமர்ப்பிக்க வேண்டும் என்று பாடசாலை அதிகாரிகள் பரிந்துரைக்கின்றனர். அதன் காரணமாக குறித்த மாணவர்கள் கடவுச்சீட்டு பெறுவதற்கு தேவையான அடிப்படை ஆவணங்கள் கூட இல்லாமல் பத்திரமுல்லை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள தலைமை அலுவலகத்திற்கு வருவதாக கூறப்படுகிறது. அத்தோடு சில மாணவர்கள் அலுவலக நேரத்துக்கு பிறகு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அலுவலகத்துக்கு பிரவேசிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவ்வாறான சூழ்நிலைகளில் திணைக்கள அதிகாரிகள் பெரும் சிக்கல்களுக்கு முகம் கொடுப்பதாகவும் தெரியவந்துள்ளது. நாட்டில் அண்மைய நாட்களாக காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் இருப்பதால் முகக்கவசம் அணியுமாறு பொதுமக்களுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. அதன்படி நாட்டில் இன்று பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான நிலையிலும் கண்டி, காலி, ரத்னபுரி, எம்பிலிப்பிட்டிய, புத்தளம், பதுளை, திருகோணமலை, பொலனறுவை மற்றும் அனுராதபுரத்தில் சிறிது ஆரோக்கியமற்ற நிலையிலும் காணப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் காற்றின் தர குறியீடு 68 மற்றும் 114க்கு இடையில் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் எல்லை கடந்து வரும் மாசுபட்ட காற்று சுற்றோட்டத்தினால் நாடு முழுவதும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் சில நாட்களுக்கு அதிகரிக்கலாம். காற்றின் தரம் குறைவதால் முகக்கவசம் அணிவதோடு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவிகளை நாடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குருநாகல் புத்தளம் வீதியில் தொடருந்து கடவை ஊடான பகுதி 2 நாட்களுக்கு மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை தொடருந்து திணைக்களம் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. புத்தளம் 55ஆம் கட்டையில் உள்ள தொடருந்து கடவையில் திருத்தப் பணிகள் நடைபெறவுள்ள காரணத்தினாலேயே குறித்த வீதி மூடப்பட்டுள்ளது. தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: திருத்தப் பணிகள் நடைபெற்று வருவதால் நாளை சனிக்கிழமை மற்றும் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை குருநாகல் புத்தளம் வீதியில் தொடருந்து கடவை ஊடான பகுதி மூடப்படும். நேற்றைய தினமும் திருத்தப் பணிகளால் இந்த வீதி மூடப்பட்டது. இந்த நடவடிக்கையால் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும் அசௌகரியத்தை குறைத்துக் கொள்வதற்கும் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு வாகன சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று குணமடைந்த அமெரிக்க பெண்ணொருவர் தீவிர சிகிச்சை பிரிவின் பயன்பாட்டுக்காக ஒரு தொகுதி படுக்கைகளை நன்கொடையாக வழங்கியுள்ளார். ஜேப் ஜாப்சன் என்று அழைக்கப்படும் அமெரிக்காவை சேர்ந்த பெண் ஒருவரே இந்த செயலை செய்துள்ளார். நன்கொடை அளிப்பதற்காக நடைபெற்ற விழாவில் அந்த பெண் மருத்துவமனையின் சேவைகள் குறித்து தனது பாராட்டுக்களை வழங்கியுள்ளார். அத்துடன் சிகிச்சையின் போது தனது உயிரை காப்பாற்றிய மருத்துவமனையின் மருத்துவ ஊழியர்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். மருத்துவமனையின் துணை இயக்குநர் வைத்தியர் புபுது ரணவீர மற்றும் இதய சிகிச்சை பிரிவின் மருத்துவ நிபுணர்கள் நன்கொடையாக வழங்கப்பட்ட படுக்கைகளை ஏற்றுக்கொண்டுள்ளனர். இலங்கையில் வெளிநாட்டு பயணிகளுக்கு வழங்கப்படும் சுகாதார சேவையை எடுத்துக்காட்டும் முகமாக இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பகா மினுவாங்கொடையில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகில் துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவத்தில் 35 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கி சூட்டினை மேற்கொண்டு தப்பி சென்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ரஷ்ய ராணுவத்தில் இணைந்து கொண்ட 59 இலங்கையர்கள் ரஷ்யா உக்ரைன் போரில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமைச்சர் விஜித கேரத் இன்று நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். மேலும் ரஷ்ய ராணுவத்தில் 554 இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர்களில் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் தெரியவந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த நாட்டில் உள்ள அவர்களின் உறவினர்களுடன் தொடர்பை பேணுவதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்குமாறு ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரகத்துக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளதாக விஜித கேரத் மேலும் தெரிவித்தார். அமெரிக்க மாநிலமான அலஸ்காவிற்கு சொந்தமான விமானம் ஒன்று 10 பயணிகளுடன் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உனலக்லீட்டில் இருந்து நோம் நோக்கி பயணித்த விமானம் ஒன்றை இவ்வாறு காணாமல் போயுள்ளது. இந்த விமானத்தில் விமானி ஒருவரும் 9 பயணிகளும் பயணித்ததாக விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிய வருகிறது. அர்ஜென்டினாவின் தலைநகர் பியூனஸ் அயர்ஸின் புறநகர் பகுதியில் உள்ள ஒரு கால்வாய் ஒன்று திடீரென சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. நேற்றிலிருந்து குறித்த கால்வாயில் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றத்தால் அப்பகுதியினர் கடும் அச்சத்தில் உள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அந்நாட்டு ஊடக அறிக்கைகளின்படி ரசாயன கழிவுகள் ஏதேனும் கொட்டப்பட்டதாலோ அல்லது அருகில் உள்ள கிடங்கில் இருந்து ரசாயன கழிவுகள் கொட்டப்பட்டதாலோ இந்த நிறமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் குறித்த நிற மாற்றத்துக்கான காரணத்தை கண்டறிய கால்வாயிலிருந்து நீர் மாதிரிகள் எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பியூனஸ் தலைநகரின் மையத்தில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தோல் பதப்படுத்தும் மற்றும் ஆடை தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி வழியாக செல்லும் இந்த கால்வாயில் பல உள்ளூர் நிறுவனங்கள் நச்சுக்கழிவுகளை அப்புறப்படுத்துவதாக அப்பகுதி குடியிருப்பாளர்கள் கூறியுள்ளனர். அத்துடன் தற்போது குறித்த கால்வாயின் நீர் சிவப்பு நிறமாக மாறியிருந்தாலும் பிற நேரங்களில் அது மஞ்சள் நிறமாகவும் பருகினால் தொண்டையில் எரிச்சலை ஏற்படுத்தும் அமில வாசனையுடனேயே காணப்படுவதாகவும் அப்பகுதியினர் தெரிவித்துள்ளனர். எனவே கால்வாயின் இத்தகைய மாற்றம் இயற்கையானதா அல்லது ஏதேனும் ரசாயன மாற்றமா என அந்நாட்டு ஆய்வாளர்கள் ஆராய்ந்து வருகின்றனர்.
கனடாவின் மார்க்கம் பகுதியில் இடம்பெற்ற தீ விபத்தில் வயோதிபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். சுமார் 70 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவரே இவ்வாறு தீ விபத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பில்லர் ராக் மற்றும் ஹெசடன் வீதிகளுக்கு அருகாமையில் உள்ள வீடு தீ விபத்துக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. வீட்டில் வாகன திரைப்படத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களும் தீப்பற்றிக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வீட்டில் இருந்த பெண் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட பெண் வீட்டில் மற்றொருவர் இருப்பதாக கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு படையினர் வீட்டுக்குள் சென்று தேடிய போது நபர் ஒருவர் இருப்பதனை அவதானித்துள்ளனர். எனினும் குறித்த நபர் தீ விபத்தில் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தீ விபத்துக்கான காரணங்கள் எதுவும் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.